பிரபஞ்சத்தில் நிலையாக இருப்பது பசியும் உணவும். பூமியில் நிலையாக இருப்பது பசியும் உணவும். ஐயா, நீ என்ன ஐயா வித்தியாசமாக இருக்குது? புது ஷர்ட்டு போட்டுங்கிறேன், அதனால் வித்தியாசமாக பேசுகிறேன். ட்ரெஸ்ஸு கலர் கலராக இருக்குது இல்லை, இந்த கலருக்கெல்லாம் பின்னாடி பதில் இருக்குது, புரியுதுங்களா? ஒரே கலர் போட்டுங்க போட்டுன்னு இருந்தாலும் நீங்கள் ஏகப்பட்ட பேர் பதில் சொல்லணும். இப்போ நான் பாருங்க, என் மனசு பிடிச்ச மாதிரி போட்டுங்க, ஒரே வாரத்தில் மிஸ்ட்டு பாருங்க, யாருமே நம்மளுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. அவர் மனசு பிடிச்ச மாதிரி, மனசு பிடிச்ச மாதிரி தாங்க வாழணும். அப்போ இந்த மனதை நீங்கள் அறிய வேண்டும், புரியுதுங்களா? அடிக்கடி டச் பண்ணுவேன். பசி எடுத்துதா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? டென்ஷனாக இருக்கிறவங்களாம் நம்ம வீடியோ பாருங்கள், டென்ஷன் கொஞ்சம் குறையும். நம்ம வீடியோ ஒரு உதவி செய்யும், பாருங்கள். ஒரு 2 முறை 3 முறை பாருங்கள், கண்டினியூவாக ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கும், புரியுதுங்களா? இப்போது அடுத்து நிறைய மக்களுக்கு கேட்குற கேள்வி, என் ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்குற கேள்வி, நான் இதுவரையிலும் பக்தி மார்க்கத்தில் என்னெல்லாம் நான் அனுபவித்தேன், ஞான மார்க்கத்தில் என்னெல்லாம் அனுபவித்தேன், உண்மை மார்க்கத்தில் நான் எப்படி சுதந்திரமாகறேன். இப்போ நான் சுதந்திரமாகறேங்க, நம்மளுக்கு யாருமே எந்த தொல்லையும் இல்லை, புரியுதுங்களா? இப்போது ஞான மார்க்கத்தை பற்றி பேசுவேன். ஞான மார்க்கத்தில் 4 ஆசிரமம் சொன்ன, கிழக்கு ஒன்று, வடக்கு ஒன்று, தெற்கு ஒன்று, மேற்கு. 4 ஆசிரமத்தில் நான் இருந்தேன். கிழக்குக்கிற ஆசிரமத்தில் இருக்கிறவர் கூப்பிட்றாரு, ஏங்க வாங்க ஐயா நம்ம ஆசிரமத்துக்கு கொஞ்சம் டெவலப், நம்ம ஆசிரமம் என்னை கூட சேர்த்துக்கினாரு. சரி சேர்த்துக்கிட்டேன், நான் அதில் இருக்கிறேன். மேற்க ஒன்றுக்குது, அவர் சொல்கிறாரு நம்ம ஆசிரமத்தை கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணணும், கொஞ்சம் வாங்க கொஞ்சம் பேசுங்க, புரியுதுங்களா? கிழக்கு மேற்கு. அடுத்து வடக்கு ஒரு ஆசிரமம், அங்கேயும் நம்மளை கூப்பிட்றாங்க, புரியுதுங்களா? வாங்க கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு, புரியுதுங்களா? தெற்கு ஒரு ஆசிரமம் இருக்குது, அங்கேயும் கூப்பிட்றாங்க, வாங்க நம்ம ஆசிரமம் டெவலப். நான் எதுக்கு வந்து டெவலப்? இவங்க 4 பேர்கிட்டையும் போய் பாடாப்பட்டு ஒரே பிரச்சனை, ஒன்றே சேக முடியல, ரொம்ப டென்ஷன், எமோஷன், இதெல்லாம் வந்து நிறைய வந்து கஷ்டம் வந்தது. அப்புறம் தான் யோசனை பண்ணேன், உண்மை என்பது கஷ்டத்தையே கொடுக்காது, இது கஷ்டத்தை கொடுக்குதே அப்படின்னு புரிஞ்சு எப்போ எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். பசி உணவு மகேந்திரன், பசியத்தா மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி.